சோஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து சிந்தையை குறித்து பார்க்குறோம். இன்றைக்கி சங்கீதம் பத்தொம்போதாவது அதிகாரத்தில் ஐந்தாவது வசனம், அது தன் மணவரையிலிருந்து புறப்படுகிற மணவாளனை போலிருந்து பராக்கிரமசாலியைப் போல் தன் பாதையில் ஓட மகிழ்ச்சியாயிருக்கிறது. இது வந்து எதை குறித்து சொல்லப்பட்டிருக்குன்னா, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டில் இருந்து தொடர்ந்து வாசிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா, வானங்கள் எப்படி வந்து கர்த்தரை குறித்து சொல்லுது, எப்படி வந்து பகலுக்கு பகல் அறிவிக்குது அப்படின்ட்டு வரிசையை சொல்லும்போது சூரியனை குறித்து சொல்லப்படும் போது சொல்லப்படுகிற அது காரியம். அது என்ன செய்யுதுன்னா, கடைசி வரைக்கும் செல்லு அவர்கள் வசனங்களில் அவைகளின் வசனங்கள் பூச்சக்கரத்து கடைசி வரைக்கும் செல்கிறது. அவைகளில் சூரியனுக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபித்தேன். அப்போ சூரியனை குறித்து, அதாவது இயற்கையை குறித்து சொல்லிக்கிட்டே வரும்போது சூரியனை குறித்து சொல்லிக்கிட்டு இதுக்கப்புறம் எல்லாத்த குறித்தும் ஒரு வந்து ஒரு சம்மரைசேஷன் மாதிரி அது என்ன செய்யுது, அவைகள் பராக்கிரமசாலியை போல பாதையிலோட மகிழ்ச்சியாக இருக்கிறதாம். இதில் வந்து கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீ மகிழ்ச்சியாக இருக்கிறியா அப்படின்னா கர்த்தர் வந்து இதை வாசிக்கும் போது முதல்ல எனக்கு கேட்டது. ஏன்னா சூரியன் வந்து என்னைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கர்த்தர் வந்து படைச்சாரோ அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் ஒரே வேலையை தான் செய்யுது. காலையில் உதிக்குது, சாயங்காலம் மறையுது. அது வந்து சரி, சூரியன் நடுவில் இருக்குது, பூமி சுற்றுது, சரி அது ஒரே இடத்துல கூட இருந்துட்டு போகுது. ஆனால் நம் பார்வைக்கு, பூமியிலேருந்து நம்ம பார்வைக்கு தெரிகிறது என்னது? Sun rises in the east, it sets in the west, அவ்வளோதான். இது ஒன்று தான் சூரியன் பண்ணுகிற காரியம். இது வந்து ரொட்டீனாக இத்தனை வருஷமாக சூரியன் பண்ணுதான். அப்போ இது வேதத்தில் என்ன போட்டிருக்குன்னா, அது மகிழ்ச்சியாக இருக்கிறதாம். அந்த அந்த ரொட்டீன் ஒர்க்கை செய்கிறதற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதாம். நான் இதை வாசிக்கும் போது ரொம்ப வந்து எனக்கு தோணுச்சு, அது எப்படி அந்த ரொட்டீன் ஒர்க்கை வந்து மகிழ்ச்சியாக செய்ய முடியும்? ரொட்டீனாக ரொட்டீனாக ஜெபிக்க கூட முடியலை. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் போ நமக்கு வந்து வருத்தமாயிருது. ரொட்டீனாக சமைக்க முடியலை. என்ன இது ஒரே சமையல் சமையல்னு இன்றைக்காவது கடையில் வாங்கலாமான்னு நினைக்கிறோம். ரொட்டீனாக ஆக்டிவாக இருக்க முடியல. டயர்டாக இருக்குன்னு ஒரு நாள் வந்து படுத்துருதோம். ரொட்டீனாக சந்தோஷமாக இருக்க முடியலை. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நம்மளை வந்து கஷ்டப்படுத்துது, அழ வைக்குது. அப்போது இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்லேயுமே பாருங்கள், ரொட்டீனாக நம்ம வந்து ஒரே ஸ்டாண்டர்ட் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை நம்மளால் வந்து தக்க வைக்க முடியலை. சோர்ந்து போகிறோம், பலவீனப்படுகிறோம். ஒரு நாள் ரொம்ப உற்சாகமாகி ஆவியில் அனல் உள்ளவர்களாக காணப்படுகிறோம். இப்படி மாறி மாறி இருக்குது. அப்போ இதை வந்து வாசிக்கும்போது கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது என்னென்னா, கர்த்தர் நம்மளுக்கு வைத்திருக்கிற ஓட்டத்தை நம்ம ஓடிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம லைஃப்பில் மகிழ்ச்சியாகவே இருப்போம். நீங்கள் இது இதுக்கு ரொம்ப ச ஸ்ட்ராங்கான ஒரு உதாரணம் பவுல் தான். அவர் வந்து பவுலை போல ஒரு ஒரு ஊழியரை வந்து வேதத்தில் வந்து பார்க்கவே முடியாது கர்த்தருக்கு அடுத்து. அப்படி சொல்லுகிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப பாடுகள் பட்ட ஒரு மனுஷர். அதே மாதிரி பயங்கரமாக ஊழியம் பண்ண ஒரு மனுஷர் அவர். ஆனால் அவர் வந்து நான் பசியில் இருந்தேன், நிர்வாணமாக இருந்தேன், நாச மோசம் வந்தது, அது இதுன்னு நிறைய காரியங்களை வந்து அடுக்கிறார். ஆனால் அவர் எங்கேயுமே சோர்ந்து போனதாக நம்ம வாசிக்கவே முடியாது, கிவ் அப் பண்ணதாக நம்ம வாசிக்கவே முடியாது. ஏன்னா அவர் கர்த்தர் தனக்கு நியமித்த ஓட்டத்தில் ஓடுனதுனால அவர் எங்கேயுமே தளர்ந்தே போகலை. அவருக்கு தெரியுது நான் பட்னியாக இருக்கேன்னு தெரியுது, அவருக்கு தெரியுது ஒரு பெரிய போராட்டம் எனக்கு வருதுன்னு தெரியுது, இவனுக்கு என்னை கட்டி வைக்கிறாங்கன்னு தெரியுது, அடிக்கிறாங்கன்னு தெரியுது, பாம்பு கடிக்குதுன்னு தெரியுது, என்னை வந்து கேவலப்படுத்துகிறாங்கன்னு தெரியுது, எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்காங்கன்னு தெரியுது. ஆனாலும் நான் கமாலியேல் பாதத்தில் வளர்ந்தவன் தெரியுமா, டூயல் சிட்டிசன்ஷிப்பு, ரோம குடிமகனாக்கும் நான், இப்படி தன்னுடைய உயர்ந்த பதவிக்கான எந்த ஒரு அங்கீகாரமும் கிடைக்காத இடத்துலையும் அந்த நீதி என்னது நியாய பிரமாணத்தை கற்று தேர்ந்த ஒரு ஒரு வேத பிரமாணிகனை போல திகழ்ந்த அவருக்கு ஒரு ஒரு அங்கீகாரமே கிடைக்காத இடத்துலையும் அவரால் எப்படி தொடர்ந்து ஒரு ஊழியம் செய்ய முடிஞ்சது? விடாமல் ஊழியம் செய்கிறார். எங்கேயுமே எந்த இடத்துலையுமே அவருடைய சோர்வை வெளிக்காட்டாதபடி ஒரு ஊழியம் செய்கிறார். எப்படின்னா, கர்த்தர் தனக்கு நியமித்த ஓட்டத்தில் ஓடுகிற ஒருவர் வாழ்க்கையிலையுமே சோர்வு நம்மளை வந்து மேற்கொள்ளாது. சோர்வு வராதுன்ட்டு இல்லை, சோர்வு நம்மளை மேற்கொள்ளாது. எப்படி இந்த சூரியன் இதெல்லாம் வந்து மகிழ்ச்சியாக ஓடுகிறதாம் அவைகள். அது ஆறாவது வசனம், அது வானங்களின் ஒரு முனையிலிருந்து புறப்பட்டு அவைகளின் மறுமுனை வரைக்கும் சுற்றி ஓடுகிறது. அது ஜாலியாக போய்கிட்டே இருக்கு. அது அதோடைய ரொட்டீனை அதை வந்து ஸ்டாப் பண்ணவே இல்லை. நான்லாம் ரொம்ப வந்து இந்த வசனத்தை வாசிக்கும் போது ரொம்ப உணர்த்தப்பட்டேன். அப்போ எங்கே நான் வந்து சந்தோஷத்தை இழக்கிறேன், எங்கே அந்த நிம்மதியை இழக்கிறேன் அப்படின்னா, நான் எங்கேயோ கர்த்தர் எனக்கு நியமித்த பாதையில் இருந்து வழி விலகுறதுனால என் லைஃப்பில் ஏற்படுகிற மாற்றங்கள்னு. நீங்களும் ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தில் நீங்கள் போய்க்கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு முன்பாக உங்களுடைய லைஃபு கர்த்தருக்குள்ளே எப்படி இருந்ததுன்னு பாருங்கள். அப்போது இந்த ப்ராப்ளம் என்ன மாற்றத்தை உங்கள் லைஃப்பில் கொண்டு வந்தது, ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் என்ன கொண்டு வந்தது அப்படின்னு நீங்கள் யோசித்து பாருங்கள். உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நல்லா புரியும். அப்போது இந்த உலகத்தில் பேச முடியாதவைகள் கர்த்தரை வந்து வெளிப்படுத்துதான். வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துதான். அப்போ பேசக்கூடிய நடமாடக்கூடிய அவர் சாயல்ல படைத்த நம்மளால் ஏன் அவர் மகிமையை வெளிப்படுத்த முடியலன்னா, ஒன்று நமக்கு நம்மளுடைய அழைப்பு தெரிகிறதே இல்லை, அந்த கிளாரிட்டி இல்லை, நம்ம சிந்தையில் அது நிறைய நேரத்தில் தோன்றதும் இல்லை. இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும், பிள்ளைகள் வந்து நல்லா இருக்கணும், குடும்பத்தில் வந்து ரட்சிப்பு இருக்கணும், அபிஷேகம் பெற்றுக்கொள்ளணும், இது எல்லாமே நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் வந்து குறைவாலாம் இல்லை. நம்ம நிறைய காரியத்தை கர்த்தர்ட்ட கேட்குறோம். ஆனால் ஒரு ஒரு கட்டத்தில் அந்த அழைப்பை குறித்து தெரிஞ்சு கொள்ளணுங்கிற வாஞ்சை இருக்குது. ஆனால் அதை வந்து தக்க வைத்து கொள்ளவோ இல்லை அதை தொடர்ந்து பிடிக்கவோ இல்லை கர்த்தர் சமூகத்தில் உட்கார்ந்துருந்து அந்த கிளாரிட்டியை நம்ம கெட் பண்ணவோ நம்ம நிறைய நேரம் வந்து மிஸ் பண்ணிடுறோம். நமக்கு தெரியாமலாம் இல்லை, அழைப்பு நம்ம அழைப்பு நமக்கு தெரியணும்னு நம்ம எல்லாருமே ஆசைப்படுறோம், அதற்காக கூட ஜெபிச்சிருப்போம். ஒருவேளை இதுதான் அழைப்போ அப்படின்னு ஒரு அழைப்பை குறித்து கூட நமக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். ஆனால் நம்மள எத்தனை பேருக்கு நம்ம அழைப்பை குறித்ததான ஒரு தெளிவு இருக்குது. இதுதான் என்னுடைய காலிங், இதுக்கு தான் கர்த்தர் என்னை வந்து உருவாக்கி இருக்கிறாரு. நம்மள எத்தனை பேருக்கு இந்த தெளிவு இருக்குது? இந்த தெளிவு இல்லாமல் நம்ம இருக்கும்போது, நம்ம பிரச்சனைகள் வரும்போது நம்ம என்ன செஞ்சிருவோம், அந்த பிரச்சனைக்குள்ளே ஆட்கொள்ளப்பட்டு நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற எல்லாவற்றையும், சந்தோஷம், நிம்மதி எல்லாவற்றையும் இழந்து போவோம். இப்போ ஒரு ஒரு நீங்கள் வந்து உங்கள் சர்ச்சில் இருக்கிற ஒரு ஊழியரை பாருங்களேன், உங்கள் பாஸ்டரை பாருங்கள், அவ அவருக்கு இல்லாத போராட்டமாக அந்த சர்ச்சில் இருக்கிற ஒவ்வொருவர் போராட்டத்தையும் அவர் வந்து சுமக்கும்படியாக நேரிடுது. அந்த ஆலயத்தை, ஒரு ஆலயத்தை வந்து நிர்வகிக்கிறது ஸ்பிரிச்சுவலாக இல்லை, அந்த ஆலயத்தை நிர்வகிக்கிறது அது பெரிய ஒரு போராட்டம். ஏன்னா டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் எல்லாரையும் ஒன்றுக்குள்ளே வைத்து நிர்வகிக்கிறது ஒரு பெரிய காரியம். இது போக ஆலயத்தில் செலவுகள் இருக்குது. அந்த செலவுகள் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொருவர் கொடுத்துற காணிக்கை, தசம பாகம், இதை வச்சு தான் ஆலயம் வந்து, அதாவது நான் சொல்கிறது ஆவிக்குரிய ஆலயங்கள், இதை வந்து நடத்துகிறாங்க. அப்போது இது வந்து ஸ்டாண்டர்ட் இன்கம் கிடையாது. அப்போது எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. இது வந்து நான் வந்து வெளியரங்கமாக சொல்கிறேன். இது போக உள்ளுக்குள்ளே பிசாசின் போராட்டங்கள் இருக்குது. கர்த்தர் சமூகத்தில் ஜெபித்து விடுதலை பெற்றுக்கொள்ள காரியம் வேண்டிய காரியம் இருக்குது. இப்படி இத்தனை போராட்டங்கள் மத்தியில் எல்லா ஜெபங்களும் ஆலயத்தில் நடக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்னென்ன ஜெபங்கள் வைத்திருக்கிறாங்களோ எல்லா ஜெபங்களும் நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு மூணு சர்வீஸ் எல்லாம் நடக்கும். இது எல்லாமே நடக்கும்.
எப்படி அந்த போதகரால் முடியுது அப்படின்னா, அவருக்கு அவருடைய அழைப்பு தெரியும். நான் கஷ்டப்படுறேனோ, எனக்கு வந்து காசு வருதோ இல்லையோ, இந்த ஊழியத்தை கர்த்தர் கொடுத்தாரு, அவரே நடத்திப்பார். இப்படி தான் ஜனங்கள் இருப்பாங்க, நான் இவங்களை சமாளித்து தான் ஆகணும், பிசாசின் போராட்டம் இருக்க தான் செய்யும், நான் ஜெபிச்சு அதில் விடுதலை பெற்று தான் ஆகணும். அந்த ஒரு அந்த ஒரு ஸ்டெப் ஸ்டேபிள் தாட் வந்து அந்த ஊழியருக்கு வந்து இருக்கும். எப்படின்னா அவருக்கு அவருடைய அழைப்பை குறித்து தெரியும். நம்மளும் நம்மளுடைய அழைப்பை குறித்த ஒரு தெளிந்த புத்தி, தெளிந்த சிந்தை நமக்கு இருந்துச்சு அப்படின்னா, நாமளும் இவைகளை போல நான் தன் பாதையில் ஓட மகிழ்ச்சியாக இருக்கிறது போல என் லைஃப்பில் என் பாதையில் ஓட நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். நம்ம எத்தனை பேர் சூரியனை பார்த்து அட்மையர் பண்ணியிருக்கோம், வாவ் எவ்வளோ பெரிய சூரியன், எத்தனை பேர் சந்தோஷமாக அந்த சூரியனை பார்த்துருப்போம். நே இரவு முடிஞ்சு காலை வரும்போது எத்தனை பேர் வாவ் எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மார்னிங்கை வந்து இந்த சூரியன் வந்து வந்து மேக் பண்ணி கொடுத்துருக்கு, ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குன்னு எத்தனை பேர் பண்ணியிருப்போம். எவ்வளோ பேர் ச்சே எப்படி வெயில் அடிக்குது பாரு, அவ்வளவு காட்டமாக இருக்குது அப்படின்னு புலம்பியிருப்போம், முறுமுறுத்திருப்போம். ஆனால் அந்த சூரியனை நீ பாராட்டினாலும் எனக்கு என்ன, நீ முறுமுறுத்தாலும் எனக்கு என்ன, என் வேலை இந்த இடத்துல வெளிச்சத்தை கொடுக்கறது நான் கொடுத்துக்கிட்டே போவேன் அப்படின்னு அது சொல்லுது. அப்படி தான் கர்த்தர் நம்மக்கிட்டையும் எதிர்பார்க்குறார். உனக்கு நியமித்த ஓட்டத்தில் மட்டும் நீ ஓடிட்ட அப்படின்னா உன் லைஃப்பில் என்ன வந்தாலும் அதை நீ கண்டுக்கவே மாட்ட, நீ பாட்டு அந்த பாதையில் ஓடுவ. ஏன் ஓட முடியலை? நீ எங்கேயோ நியமித்த ஓட்டத்தை தவிர்த்துட்ட, அதாவது அது மிஸ் பண்ணிட்ட, இல்லை ஏன் நியமித்த ஓட்டம் எதுன்னுங்கிற கிளாரிட்டி உனக்கு இல்லாததுனால தான் இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோ இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்ட்டு குழப்பத்தில் உன்னால் ஸ்டெடியாக ஓட முடியலை. அப்போ நம்ம கர்த்தர்கிட்ட ஸ்ட்ராங்காக கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா நம்மளுடைய அழைப்பு. அதை பெற்றுக்கொள்வோம். நம் சிந்தையில் இருக்கிற எல்லா போராட்டத்திலிருந்து விடுதலை பெறுவோம். God bless you.